திருப்பூரில் அரசு போக்குவரத்து மற்றும் ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர் சங்கத்தினர் மொட்டை அடித்து சங்கு ஊதியும் நூதன போராட்டம் நடத்தினர். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான பணப்பலன்கள், ஊதிய ஒப்பந்த நிலுவை, 12 மாத அகவிலைப்படி நிலுவை ஆகியவற்றை வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக திருப்பூரில் சிடிசி பணிமனை முன்பு தொழிலாளர்கள் 40வது நாள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினர். தொடர்ந்து தொழிலாளர்கள் பணிமனை முன்பு மொட்டையடித்து நூதன போராட்டம் நடத்தினர்.